ஏழு கடலா
என் எட்டாங்கடல் திட்டுக்கடலாம், என் பனிரெண்டாம் கடலுக்கப்பா, என் பனிரெண்டாம் கடலுக்கப்பா, என் கைலாசத்துக்கு பின்னாலே நான்
எட்டாங்கடல் திட்டு கடலா ஏ பனிரெண்டாம் கடலுக்கப்பா ஏ பனிரெண்டாம் கடலுக்கப்பா ஏ கைலாசத்துக்கு பின்னாலதான்
என் பளிங்கு வர்ண பாறைகள் அடி, என் பளிங்கு வர்ண பாறையில
பழங்கி வர்ண பாறைகளும் பழங்கி வர்ண பாறையிலே
என் காற்றடிச்சி மணல் பரப்பி
காத்தடிச்சு மணல் பரப்பி
என் கரையாம்புத்து வளருதையா, என் கரையாம்புத்து வளருதையா, என் ஓங்கி நல்ல வளரும் புத்து, என் ஓங்கி நல்ல வளரும் புத்தில் என் ஓராயிரம் வாசல் உண்டு,
ஏ கரையாம்புத்து வளருதையா கரையாம்புத்து வளருதையா. ஏ ஓங்கி நல்ல வளரும் புத்து ஓங்கி நல்ல வளரும் புத்து ஓராயிரம் வாசல் உண்டு
என் ஓராயிரம் வாசலில
ஓராயிரம் வாசலிலே
என் ஒரு வாசல் தன்னதில
ஒரு வாசல் தன்னதிலே என் நாகலோக பட்டணமா
நாகலோக பட்டணம்மா, என் நாகலோக பட்டணம்மா,
என் நாகலோக பட்டணமா
என் நாகலோக பட்டணத்தில், என் நாகலோக பட்டணத்தில் என் ஆயிரத்தெட்டு நாகங்களும் என் கருணாகமும் சென்னாகமும், என் கருணாகமும் சென்னாகமும்
என் நாகலோக பட்டணத்தில் என் நாகலோக பட்டணத்தில் ஆயிரத்தெட்டு நாகங்களும் ஏ கருணாகம் சென்னாகமும் ஏ கருணாகமும் சென்னாகமும்
என் அஞ்சு தலை நாகங்களும்
அஞ்சுதல நாகங்களும்
கூடி எங்கே வாடுதையா, என் கோடன கோடி நாகங்களும் என் நாகலோக பட்டணத்தில் என் வாழ்ந்து வரும் நாளையில
கூடி அங்கே வாழுதையா. ஏ கொடன கோடி நாகங்களும் ஏ நாகலோக பட்டணத்தில் ஏ வாழ்ந்து வரும் நாளையிலே
என் என்ன என்ன நடக்குதம்மா,
என்ன என்ன நடக்குதம்மா.
என் நாகத்துக்கே தலைவியாக
நாகத்துக்கே தலைவியான
என் நாககன்னி வாழ்ந்து வரா, என் நாகத்துக்கே தலைவனாக
நாககன்னி வாழ்ந்து வரா நாகத்துக்கே தலைவனாக
என் நாகராச வாழ்ந்து வாரா,
என் நாகராஜ வாழ்ந்து வரான்.
என் மன்னவரும் தேவியுமா
ஏ மன்னவரும் தேவியுமா
என் நாகலோக பட்டணத்தில் என் கணவனும் மனைவியுமா என் நாகத்துக்கே தலைவியாக என் வாழ்ந்து வாரா நாககன்னி, என் நாகராசமே வாழ்ந்து வாரா, என் போடுங்கம்மா ஒரு குலவ, என் நாகலோக பட்டணத்தில் என் நாகமெல்லாம் வளர்ந்து வருது, என் வளர்ந்து வரும் நாளையில என் நாககன்னி அம்மாளுக்கு என் தலைவியான நாககன்னிக்கு என் முப்பது வருஷமாச்சு அவளுக்கு முடிதறிக்க குழந்தை இல்லை,
நாகலோக பட்டணத்தில் கனவேனும் மனைவியுமா நாகத்துக்கே தலைவியாக ஏ வாழ்ந்து வாரா நாககன்னி ஏ நாகராஜ வாழ்ந்து வரா. இங்கே போடுங்கம்மா ஒரு குலவ என் நாகலோக பட்டணத்தில் என் நாகமெல்லாம் வளர்ந்து வருது வளர்ந்து வரும் நாளையிலே இந்த நாககன்னி அம்மாளுக்கு என் தலைவியான நாகனிக்கு என் முப்பது வருஷமாச்சு ஏ முடிதறிக்க குழந்தை இல்லை.
என் நாற்பது வருஷமாச்சு அடே என் நாககன்னி அம்மாளுக்கு என் நாற்பது வருஷமாச்சு.
அவன் நாற்பது வருஷமாச்சு. இந்த நாககன்னி அம்மாளுக்கு ஏன் நாற்பது வருஷமாச்சு.
என் நாட்டையாள குழந்தை இல்லை.
அந்த நாட்டையாள குழந்தை இல்லை.
என் ஐம்பது வருஷமாச்சு.
ஐம்பது வருஷமாச்சு.
என் நாககன்னி அம்மாளுக்கு என் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை.
அந்த நாககன்னி அம்மாளுக்கு அங்க ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை.
என் நாகத்திலே பிறந்த மகன் இந்த நாககன்னி அம்மாளுக்கு என் தலைவியாக இருந்து வாரா.
நாகத்திலே பிறந்த மகன் அந்த நாககன்னி அம்மாளுக்கு தலைவியாக இருந்த வாரா.
என் என் கணவன்.